வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. தான தனனனன தான தனனனன தான தனனனன தனநானா தான தனனனன தான தனனனன தான தனனனன தனநானா. சீறல் அசடன் வினைக்காரன் முறைமையிலி தீமை புரிக படிபவனோயே. தேடு பரிசு கன நீதி நெறி முறைமை சீர்மை சிறிது மிலியவரோடும். சீறல் அசடன் வினைக்காரன் முறைமையிலி தீமை புரிக படிபவனோயே. தேடு பரிசு கன நீதி நெறி முறைமை சீர்மை சிறிது மிலியவரோடும். கூறு மொழியது பொய்யான கொடுமையுள கோளன் அறிவிலியுன் அடிபேணா கூளன் எனினும் என்னை நீயுன் அடியரொடு கூடும் வகைமை அருள் புரிவாயே. கூறும் மொழியது பொய்யான கொடுமையுள கோளன் அறிவிலியுன் அடிபேணா கூளன் எனினும் என்னை நீயுன் அடியரொடு கூடும் வகைமை அருள் புரிவாயே. மாறுபடும உணர் மாள அமர் பொருது வாகை உளம ஒலி புனைவோனே. மாகமுடன் அதிர வீசு சிறை மயிலை வாசி என உடைய முருகோனே. மாறுபடும உணர் மாள அமர் பொருது வாகை உளம ஒலி புனைவோனே. மாகமுடன் அதிர வீசு சிறை மயிலை வாசி என உடைய முருகோனே. வீறு கலிசை வரு சேவ கனதிதயமேவும் ஒரு பெருமை உடையோனே. வீரையுறை குமர தீர தர பழனி வேல இமையவர்கள் பெருமாளே. வீறு கலிசை வரு சேவ கனிததயமேவும் ஒரு பெருமையுடையோனே. வீரையுறை குமர தீர தர பழனி வேல இமையவர்கள் பெருமாளே. கூறு மொழியது பொய்யான கொடுமையுள கோளன் அறிவிலியுன் அடிபேணா கூளன் எனினும் என்னை உன் நீ உன் அடியரொடு கூடும் வகைமையருள் புரிவாயே. கூளன் எனினும் என்னை நீ உன் அடியரொடு கூடும் வகைமை அருள் புரிவாயே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா.